என் பேர் மோகனா. நான் சோழம்பேட்டையில் வளர்ந்தேன். எங்கள் அப்பா போஸ்ட்மேன். எங்கள் தாத்தா மரமேற குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்கள் வீட்டில் நாலு பேர். நான் தான் மூத்த பெண்ணு. ரொம்ப செல்லமாக தான் படிக்க வச்சாங்க, எல்லாம் வந்து வளர்த்தாங்க. ஆனால் வந்து எஸ்எல்சி படிக்கும்போது முடித்தபோது வந்து பொதுவாக பெண்களை அங்கே அப்போ படிக்க வைக்கிறதுன்னு இல்லை அப்படிங்கிறனால என்னை வந்து எப்போ ஏஜுக்கு வருவேன் அப்போ வந்து பள்ளிக்கூடத்தை நிறுத்திடலான்ட்டு இருந்தாங்க. நான் வந்து அப்போ இன்றைக்கு டென்த்துன்னு சொல்லக்கூடிய அன்றைக்கு இருக்கக்கூடிய எஸ்எஸ்எல்சி பதினோரு ஆண்டு வருஷம் படித்த அப்புறம் தான் என்னை வந்து ஏஜுக்கு அட்டன் பண்ணேன். அதனால் கல்லூரி படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். அப்போ எங்கள் ஊருக்கும் பள்ளிக்கூடத்துக்கும் ஆறு கிலோமீட்டர் தூரம். பொதுவாக நடந்தே தான் போவேன். பள்ளிக்கூடம் வந்து சீக்கிரம் போக மாட்டேன், லேட்டாக தான் புறப்படுவேன். வீட்டிலேருந்து ஒம்பது நாற்பது புறப்பட்டு பத்து நாற்பது பள்ளிக்கூடம் போடுவேன். எங்களது நிறைய வந்து உயர்ஜாதி வகுப்பினர் இருந்ததுனால பள்ளி எங்கள் பள்ளிக்கூடம் மட்டும் பத்து இருபதுக்கு தான் துவங்கும். கல்லூரிக்கு போகலான்னு முடிவு பண்ணேன். கல்லூரிக்கு போகிறதுக்காக ம முயற்சி பண்ண போது என்னை யாருமே படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கட்டாயப்படுத்தினாங்க. என்னடா அவ பட்டினி கிடந்தே செத்துருவா போல இருக்கு, அதனால தய படிக்க வச்சிரு அப்படின்னு சொன்னாங்க. University third rank third ரேங்க்னாலும் கூட திரும்ப மேலே வந்து எம்எஸ்சி என்னால் படிக்க முடியல. ஏன்னு கேட்டால் எனக்கு இந்த லீவில் ஒரு கடிதம் வந்தது. என்னுடைய நண்பர் ஒருத்தர், நீங்கள் நிறைய தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல வேலை இருக்குது, நீங்கள் போய் அங்கே வேலைக்கு போகலான்னு போட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டில் இருக்க எங்கள் சித்தப்பா அதை படிச்சுட்டு தப்பாக புரிஞ்சுட்டு யாரோ வந்து லவ் லெட்டர் நினச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, அஞ்சாம் கிளாஸ் படித்தவங்க, கடிதம் எழுதினார், எம்ஏ முடித்தவர். அதனால் லவ் லெட்டர்னு நினச்சிட்டு என்னை வந்து வந்து ஆணவ கொலை பண்ண மு முடிவு பண்ணாங்க. எனக்கு இனிப்பு பிடிக்கங்கனால அல்வாவில் விஷத்தை வச்சு கொள்ளிடக்கரையில் என்னை கொண்டு தூக்கிறதுன்னு பார்த்தாங்க. அப்புறம் அந்த கடிதத்தை காமிச்சு கேட்டப்புறம் நான் இந்த கடிதம் வந்து ஒரு சாதாரண கடிதம்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு ஏற்ற வீட்டில் இருந்தவர் ரத்தன சபாபதி, அவர் என்னோட ப ப படித்தவர், எம்எஸ்சி பாட்னி படித்தார், அவர்கிட்ட போய் கேளுங்க, இது உண்மை தெரியும்னு. அங்கே போய் காமிச்சதும் எங்கள் அப்பாட்ட அவங்க வந்து அவங்க எங்களோட உயர்ஜாதி குடும்பம், அதனால் எங்கள் அப்பா பேர் சொல்லி, சோமு உனக்கு உன் பொண்ணை பற்றி தெரியாது, ரொம்ப அவங்க பொண்ணை பார்த்து அவங்க எல்லாரும் பயந்துக்குவாங்க, சண்டைக்கெல்லாம் போயிடும், அதனால் இது வந்து மேலே படிக்கிற சம்மந்தமாக தான் எதிர்க்கு, வேற ஒன்றும் கிடையாது, போய் படிக்க வைங்கனாங்க. மொத்தம் முப்பத்தெட்டு ஆண்டுகள் கல்லூரி ஆசிரியராகவும் துறைத் தலைவராகவும் பொறுப்பு முதல்வராகவும் இருந்துட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் நான் ரிட்டையர் ஆனேன். இந்த காலகட்டத்தில் நான் கல்லூரியில் சேர்ந்த அன்றைக்கே மியூட்டான்னு ஒரு college teachers association, Madurai college teachers association அமைப்பில் சேர்ந்தேன். அங்கே தான் இயக்கப்பணி எனக்கு தொடங்க ஆரம்பிச்சிது. மியூட்டாவில் வந்ததுக்கப்புறமாக நிறைய போராட்டங்கள், சம்பளத்துக்கான போராட்டங்கள், பொது வாழ்க்கைக்கான போராட்டங்கள், மக்களுக்கு பஸ் கட்டணம் உயர்வுக்கான போராட்டங்கள், விலை உயர்வுக்கான போராட்டங்கள் எல்லாத்துக்கும் சேர்ந்தோம். அப்படிலாம் இருந்தபோது இந்த போராட்டங்கள் நடத்தும் போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் பக்கம் நாங்கள் ஜெயிலுக்குள்ள போய் இருந்திருந்திருக்கேன். அப்போ எப்போவுமே பெண்களை போய் சத்த திரட்டுறதுன்னா நாங்கள் தான் போவேன். இந்த மியூட்டாவில் மதுரை ஜோனில் வந்து பொறுப்பில் இருந்த துணைத் தலைவராக இருந்திருக்கேன். அப்படி வேலை பார்த்த இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு தருணம் எண்பத்தாறில் அறிவியல் இயக்கத்தில் பேராசிரியர் அருணந்தி மூலமாக சேர்ந்தேன். பேராசிரியர் அருணந்தி தான் என்னை வந்து கல்லூரியிலிருந்து வழிகாட்டினார். அறிவியல் இயக்கத்துக்கும் அறிவொளி இயக்கத்துக்கும் வழிகாட்டி இருந்து கொண்டார். இடதுசாரி இயக்கத்துக்கு வர்றதுக்கும் அரு அருணந்தி பேராசிரியர் அருணந்தி தான் என்னுடைய குரு, ஆசான், வழிகாட்டி அப்படின்னு சொல்வேன். தொழிற்சங்கம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு என்றைக்கு ரிட்டையர் ஆனனோ அன்னைக்கே வந்து தொழிற்சங்கத்தில் சேர்ந்துட்டேன். என்ன மாதிரி படித்த பெண்கள் வந்து அந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு வேலை பார்க்கணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். அவர்கள் கூட வேலை பார்க்குறேன்னு சொன்னேன். இன்றைக்கு துப்புரவு தொழிலாளர்களை கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டுகள் பணிபுரிஞ்சிருக்கேன். எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் cancer வந்துடுது. ஒரு நாள் இரவு படுத்து பார்க்கும்போது கட்டி இருக்கிற மாதிரி இருந்தது. சரி பார்ப்போம் டெஸ்ட் பண்ணாங்கும்போது அது cancer அப்படின்னு தெரிஞ்சிச்சு. cancer னு தெரிஞ்சப்புறம் ராமகிருஷ்ணா போங்கன்னாங்க. ராமகிருஷ்ணா போனதுக்கு அப்புறமா அவங்களும் cancer னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. புதன்கிழமை வாங்க. ஏன் சார் புதன்கிழமை சொல்றீங்க? அப்படி என்ன சார் எல்லா நாளும் ஒரே நாள் தானே, இதுல எந்த நாள் ஆப்ரேஷன் பண்ணா என்ன? நான் செவ்வாய்க்கிழமையே பண்றேன், நான் வரேன், நீங்க பண்ணுங்க, நீங்க தானே டாக்டர், நான் தானே மா வந்து பேஷண்ட்டுன்னு. நான் ஐசியூவில் இருந்தேன். அங்கே இருக்க நர்ஸ் பல் தேய்க்க வந்தாங்க. பல்லாம் தேய்ச்சிடாதீங்க நானே பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். அவங்க கம்பல் பண்ணி தேய்ச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்தாங்க. டாக்டர் வந்து மோகனா மேடத்தை மற்ற பேஷண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க சிஸ்டர், அவங்க ரொம்ப போல்டு டைப்பு, அவங்க படுக்கையில் வச்சு கொண்டு போகாதீங்க, வந்து வார்டுக்கு உட்கார வச்சு கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் வார்டுக்கு போயிட்டோம். வார்டுக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் ஒரு மருத்துவமனையில் இருக்க மாதிரி இல்லை. We enjoy the days at the hospital. கேன்சருக்கு அப்புறம் தாய்ச்சிக்கு போனேன். தாய்ச்சினால எலும்பு பயங்கர ஸ்ட்ரென்த் ஆயிடுது, ஒரு எஃகு மாதிரி ஆயிடுது எலும்பு. அதனால் வந்து தாய்ச்சி போகிறதுனால ஹார்ட்டு ரேட்டு நல்லா இன்க்ரீஸ் ஆகி நல்லா ஒர்க் பண்ணுது. மெமரி பவர் அதனால் எனக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Will power கூடி இருக்குது. அதை பாடியில் இருக்க எலும்போட சக்தி கூடி இருக்கு. அதை பார்த்துட்டு திரும்ப உட்காந்து மீண்டும் வந்து தொழிற்சங்கத்தில் வந்து ஒரு ஆண்டு ஒன்றரை வருஷம் போகலை. அதுக்கப்புறம் மீண்டும் செயல்பட ஆரம்பிச்சிட்டேன். எல்லா பெண்களும் இவ்வளவு தைரியமாக இருக்கணுங்கிறதான் ரொம்ப முக்கியம். கேன்சரை பார்த்து பயப்படக்கூடாது. எல்லா வியாதியும் போல் அது ஒரு வியாதி தான். நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தன்னம்பிக்கை இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ தற்காப்பு சக்தி கூடும். தற்காப்பு சக்தியை வச்சுட்டு கேன்சரோட ஃபைட் பண்ணலாம். அதனால் அதுலேருந்து மீண்டெழுந்து வரலாங்கிறதுக்கு எனக்கும் கேன்சருக்கான போட்டியில் நான் தான் இன்னைக்கு வென்றிருக்கேன் அப்படின்னு சொல்லணும். cancer என்கிட்ட தோற்று போயிட்டுது. இதுக்கப்புறம் தான் நான் வந்து அறிவியல் இயக்கத்தில் வந்து நாலாண்டு காலம் மாநில தலைவராக இருந்து வேலை பார்த்துருக்கேன். ஒரே சமயத்தில் அறிவியல் இயக்கத்திலையும் வேலை பார்த்துருக்கேன். இன்னைக்கு சிஐடி தொழிற்சங்க மையத்திலையும் வேலை பார்த்துருக்கேன். ஆணவ கொலையை தாண்டி, பிரச்சனைகளை தாண்டி, கல்லூரி பிரச்சனைகளை தாண்டி, இன்னைக்கு புற்றுநோயை கடைசியாக இருக்கக்கூடிய புற்றுநோயையும் தாண்டி இன்னைக்கு உலகத்தில் நின்று இருக்கேன். இப்படியெல்லாம் இதெல்லாம் எனக்கு எது கொடுத்ததுன்னு கேட்டால் கல்வி தான் கொடுத்தது. கல்வி இல்லாமல் இருந்தால் இப்படிப்பட்ட விழிப்புணர்வு இருந்திருக்காது. இடதுசாரி இயக்கத்திற்கு வந்திருக்க மாட்டேன். பெரியார் கொள்கைகளை பண்பு பின்பற்றிருக்க மாட்டேன். அம்பேத்கரை பற்றி படித்திருக்க மாட்டேன். அவங்களையெல்லாம் படிக்கல தெரிஞ்சுக்கலன்னா இல்லை போயிருக்க மாட்டேன். பெண்கள் தான் இன்னைக்கு உலகத்தினுடைய சக்தி, உலகத்தினுடைய விதை. அவர்கள் தான் உயிர்களை உரு உருவாக்கியவர்கள். அவர்கள் தைரியமாக இருக்கணும். இன்னைக்கு பெண்களுடைய வயது என்பது இந்தியாவிலும் சரி உலகத்திலும் சரி ஆண்களை விட அதிகமாக இருக்குது. காரணம் அவங்க உடலில் உள்ள எஸ்ட்ரோஜன் என்ற வந்து ஒரு ஹார்மோனும் அவர்களுடைய மன தைரியமும் தான் என்று சொல்கிறார்கள். அதனால கட்டாயமாக பெண்கள் எந்த வியாதி வந்தாலும் அதை தாண்டி வருவதற்கணும். முக்கியமாக மார்பக புற்றுநோய் வந்தால் அதுக்காக பயந்துட்டு வெக்கப்பட்டுட்டு சொல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் தான் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சமுதாய மாற்றத்திற்கான முதல் காரணியாக நான் பார்க்கிறேன்.